நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து மாமரத்துக்கு மண்புழு உரம்லாம் போட்டுட்ருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம். என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, இந்த மரத்துக்கு மண்புழு உரம் போடுறங்கண்ணே.
ம்.
இது வந்து நம்ம மாட்டு நிழலுக்காக வச்ச மரங்கண்ணே.
ம்.
இப்போ நல்லா தழைஞ்சிருக்குது.
ம்.
இப்போ கொஞ்சம் மண்புழு உரம் எருவெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா
ம்.
நல்லா பூ பிஞ்செல்லாம் விடும்.
ம். இந்த மரம் என்னப்பா ரகம்?
இது வந்து மல்கோவா கண்ணே.
ஆ.
சேலம் மல்கோவா.
ம்.
இது இந்த பண்ணையை வேலை செய்யும் போதே ஆல்டர் பண்ணும் போதே
ஆ. ம்.
இந்த மரம் இருந்துச்சு. சரி, இது மரத்தை அப்படியே ஏன் கலாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
ம்.
சென்டரில் வச்சு இப்போ மாடுலாம் பாரு நிழல்ல இருக்குது, அருமையாக இப்போ படுத்துருக்குது பார்த்தியா?
ம்.
இந்த ஒரு மரமே இப்போ நாலு அஞ்சு மாட்டுக்கு நல்லா நிழல் தரும்.
ம்.
அதனால் போட்டு வச்சிருக்குது.
ம்.
இந்த டைம் தலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
இது நம்ம வந்து பூ எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு.
ம்.
இப்போ மண்புழு உரம் எருவெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணோம்னா நல்லா காய் வரும்.
ம். எத்தனை வருஷப்பா ஆகுது இந்த மரம் வச்சு?
இது மூணு வருஷத்து மரங்கண்ணே.
ம்.
த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ம்.
நல்லா வளர்ந்துருக்குது.
ம்.
போன வருஷம் கொஞ்சம் காயை அறுத்தோம்.
ம்.
போன வருஷம் என்ன இருபது காய் தான் காய்ச்சிருச்சு காய்ச்சிருந்துச்சு.
ம்.
இந்த வருஷம் காய் நிறையா விடும்.
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த பழம்.
ம். எப்பா மூணு வருஷத்துல இவ்வளோ பெரிய மரம் ஆயிருமா?
ஆ, ஆமாங்கண்ணு, பராமரிப்பு தான்.
ம்.
எந்த மரமும்
ம்.
பராமரிப்பு தான்.
ம்.
அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, மரம் எப்படி நடணும்னு சொல்லிட்டு, அந்த மெத்தடில் நட்டது தான்.
ம். ம். ம்.
நல்லா இது த்ரீ இயர்ஸ்லேயே பாரு நல்லா அருமையாக வந்திருக்குது.
ம். எப்பா மண்புழு உரம் போடுறது மாமரத்துக்கு என்னப்பா யூஸு?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எந்த மரமாக இருந்தாலும் மண்புழு உரம் போட்டால் அட்டகாசமாக காய் வரும்.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போ மேலே மண்புழு உரம் போட்டப்போ மேலே எருவு கொட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம். எப்பா மண்புழு உரம் போட்டு அதுக்கு மேலே எருவு கொட்டிட்டு இருக்கீங்க?
மண்புழுவில் முட்டை இருக்குங்கண்ணே.
ஆ.
சின்ன சின்ன புழு இருக்கும்.
ம்.
நாம் தான் சலிக்கிறது இல்லையே, அப்படியே தானே போட்டுட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த புழுவுக்கும்
ம்.
இதுக்கும் ஃபீடு வேணும்.
ம்.
இப்போ நான் மண்புழு உரம் போட்டோம், மேலே எருவு கொட்டினா தான் அந்த கிரியேட் ஆகிற புழுலாம் வந்து
ம். ம்.
அந்த எருவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
அப்போ தான் நம்ம இங்கேயும் கிரியேட் ஆகும். நம்ம தனியாக மண்புழு உரம் போட தேவையில்ல, இதில் இருக்கிற புழுவே வந்து உற்பத்தியாகி இங்கேயும் மண்புழு உரம் கிரியேட் ஆகி மரம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் ம் எப்பா இதில் மண்புழு உரமும் போடுறீங்க, சாணமும் போடுறீங்க, தண்ணி டெய்லியுமே உண்ணுமா இல்லை இது எப்படி உண்ணும் தண்ணி?
ஈரப்பதம் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கன்னு.
ம்
த்ரீ டேஸ் ஒன்ஸு தண்ணி விட்டால் போதுமானது.
ம்
நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்
இங்கே வா. இப்போ கிட்டத்தட்ட இந்த மரத்துக்கு நம்ம எவ்வளோ கொடுத்துருக்குறோங்கன்னு சொல்கிறேன் கேட்டுக்க.
ம் ம்
இது வந்து இப்போ இருபது கிலோ மண்புழு உரம் கொடுத்துருக்குறோம்.
ம்
சாணம் வந்து முப்பது கிலோ கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
இப்போ ஆல்ரெடி இது நம்ம ஒரு டூ மந்த்ஸுக்கு முன்னாடி ரெண்டு லேயர் கொடுத்தோம்.
ம்
இன்னைக்கு ரெண்டு லேயர் கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ இது மாதிரி நல்லா ஒழுங்கு பண்ணிட்டு தண்ணி விட்டுட்டோம்னா
ம் ம்
ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் எத்தனை நாளைக்குப்பா இது வந்து ரொட்டேஷன் பண்ணும்?
இந்த மாதிரி கண்ணு லேயர் லேயராக போட்டுட்டு வந்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணினா போதும்.
ம் ம் ம்
மூணு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டீங்கன்னா இப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னா, கீழே மண்புழு உரம் போட்டுருக்குறோமா, மேலே சாணம் கொடுத்துருக்குறோமா, இப்போ இந்த உள்ள கிரியேட் ஆகிற மண்புழுலாம் அது பூரா சாப்பிடும்.
ம் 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 ம்
சாப்பிட்டு இது எருவு பூரா சாப்பிட்டு
ம்
நமக்கு மண் மண்புழுவ மண்புழு உரமாக க கிரியேட் ஆயிரும்.
ம்
மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா,
ம்
இதில் புழு வந்து நல்ல அப்போ இப்போ நம்ம இதில் ஒரு ஐம்பது புழு இருக்குது அப்படின்னா மூணு மாதம் கழிச்சு இதில் வந்து இரநூறு புழுவாக இருக்கும் இந்த இதுக்குள்ளே.
ம் ம்
அப்போ அதுக்கு மறுபடியும் ஃபீடு வேணும்.
ம்
மறுபடியும் ஒரு லேயர் வந்து எருவு கொடுத்து ஃபீடை நம்ம அதுக்கு கொடுக்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி இது வந்து இப்போ சிங்கிள் மரமாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால இது மாதிரி பண்ணணும்.
ம்
இதே தோப்பாக இருந்துச்சுனால ரெகுலராக எருவு கொடுக்கணும். உள்ள இருக்கிற மண்புழுவுக்கு நம்ம ஃபீடு கொடுத்தே ஆகணும்.
ம் ம் ம்
கொடுத்தாதான் உள்ளே இருக்கிற மண்புழு இறக்காம லைவாக ஆக்டிவாக இருக்கும்.
ம் ம்
இப்போ மாடி தோட்டங்கள்லாம் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா?
ம்
இப்போ நம்ம இது நமக்கு சுற்றி காரை,
ம்
அதனால் நம்ம போட்டு நம்ம இதை ம புழு எங்கேயும் வெளியே போகாது இது பண்ணிட்டுக்கிறோம்.
ம்
இப்போ மாடி தோட்டத்துலையும் இப்படி தான் இப்போ ஜாடியில் வளர்த்துறாங்க பார்த்தீங்களா?
ம்
எல்லாமே இதே மெத்தடு ஃபாலோ பண்ணால் இது மரத்துக்குன்ட்டு இல்லை, எந்த செடிக்காக இருந்தாலும் இதே மாதிரி தான்.
ம் ம்
நம்ம மண்புழு உரம் போடுறோம் அப்படின்னா அதில் உருவாகிற புழுவுக்கு கண்டிப்பாக ஃபீடு கொடுக்கணும்.
ம் ம்
நம்ம எருவு தான் கொடுக்கணுன்ட்டுலாம் ஒன்றும் அவசியம் கிடையாதுங்கன்னு.
ம்
நம்ம காய்கறி வேஸ்ட்லாம் இருக்குது பார்த்தியா, காய்கறி வேஸ்ட்டு போட்டால் கூட மண்புழு நல்லா சாப்பிடும்.
ம் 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 அவ்வளோதான் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களை எங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.